Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 10th தமிழில் இயல் 1 வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அன்னை மொழியை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரட்டுற மொழிதல் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வீக் ஸ்கெடியூல் பார்த்தீங்கன்னா சண்டேலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ நான் ஏன் அதுக்கு முன்னாடியே வந்து வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னா, பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கவங்க சரி சும்மா இருக்கக்கூடாது, டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம கொஞ்சம் பிடிஎஃப் கொடுத்துட்டோம்னா அவங்க அதை படிச்சுக்கிட்டு இருப்பாங்கன்றனால தான். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் பேட்சில் இந்திய அரசியலமைப்பு line by line question PDF வந்து கொடுத்துட்டேன். தேசிய மறுமலர்ச்சிக்கான பிடிஎஃப்பும் வந்து கொடுத்துட்டேன். லைன் பை லைன் கொஷின் பிடிஎஃப்பும் கொடுத்துட்டேன். ஸோ 10th தமிழ் இயல் 1, சரிங்களா, இயல் 1க்கான பிடிஎஃப்பும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாகவே 10th தமிழ் இயல் 1 ஃபுல்லாக நான் முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து பாக்ஸ் மாதிரி போட்டு அழகாக பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துருப்பேன். ஸோ ஃபுல்லாமே அதோட பிடிஎஃப் பார்த்திங்கன்னா நான் பேட்சில் வந்து கொடுத்துட்டேன். ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க பார்த்தீங்கன்னா நாளையோட பேட்ச் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ நாளைக்குள்ளே வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாளைக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து பேட்ச் வந்து க்ளோஸ் ஆயிரும். ஸோ அதுக்கடுத்து இந்த இயல் 1க்கான லைன் பை லைன் கொஷினும் வரும், சரிங்களா. மொத்தமே பார்த்தீங்கன்னா 10th இயல் 1 பார்த்தீங்கன்னா 24 பேஜஸ் தான் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா லைன் பை லைன் கொஷின்லாம் ரொம்ப ஷார்ட்டாக நம்ம வந்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் இதை படிக்காட்டி கூட அந்த லைன் பை லைன் கொஷினை படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இயல் 1 வந்து ஈஸியாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம், சரிங்களா. ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இரட்டுற மொழிதல். இரட்டுற மொழிதலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்த கவிமணி தமிழ் அழகனார். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஸோ இரட்டுற மொழி, மொழினாலே நம்மளோட மொழி என்னது? தமிழ். ஸோ தமிழ் அழகனார். இது நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இரட்டுற மொழிதல், இரட்டுறனா என்னது? ரெண்டு, அதாவது இரண்டை தான் இரட்டுற அப்படின்னு சொல்லி சொல்லலாம், சரிங்களா. ஸோ இதுலேயும் பாருங்கள், ரெண்டு கவிஞரோட பேர் வந்திருக்கு. என்னது? கவிமணி தமிழ் அழகனார். ஸோ அதை வச்சு நம்ம என்னது இரட்டுற மொழிதல்னு வந்தாலே என்னது? சந்த கவிமணி தமிழ் அழகனார்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா. ஸோ ஃபஸ்ட்டு பாடல் பாருங்கள், ஆழிக்கு இணைன்னு சொல்லி இதில் இந்த பாடலில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழையும் அதை தமிழில் நடக்கிறதையும் கடலில் நடக்கிறதையும் ரெண்டையும் ஒப்பிட்டு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுதான் இந்த 4 லைன் தான் பாட்டு. இந்த 4 லைனுமே ரொம்ப முக்கியம், படித்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், சரிங்களா. நீங்கள் கான்செப்ட் புரிஞ்சு படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணைகிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்த தேதமிழ் ஏண்டு. ஆழினா என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல்னு அர்த்தம். துய்ப்பதால்னா என்னன்னு அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா கற்பது தருவதுன்னு சொல்லி அர்த்தம், சரிங்களா. துய்ப்பதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்பது தருதல். மேவலால்னா பொருந்துதலால் பெறுதலால்னு சொல்லி அர்த்தம். மேவலால்னா என்னது? பொருந்துதலால் பெறுதலால். ஸோ இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தமிழை வந்து சொல்கிறாங்க, சரிங்களா. ஃபஸ்ட்டு தமிழை வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து கடலில் அதுக்கு சம்மந்தமாக என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 4 பாயிண்ட்டு தான் வரும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாக வந்து இருக்கும். ஸோ அதே இது கடலில் என்ன நடக்கும்னா கடல் வந்து முத்தினையும் அமிழ்தினையும் தருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா.
ஸோ அடுத்த செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, தமிழில் முதல் இடைக்கடை அந்த முச்சங்கங்கள் வந்து வளர்க்கப்பட்டுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. கடலில் வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன் என்ற 3 வகையான சங்குகளை வந்து அது வந்து தருதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ தமிழுக்கும் கடலுக்கும் ஒப்பிட்டு தான் அவங்க சொல்கிறாங்க. மூணாவது பாயிண்ட் என்னன்னா, அங்கே வந்து ஐம்பெருங்காப்பியங்கள் வந்து அணிகலன்களாக எதில் இருக்கும்? தமிழில் இருக்கும். அதே இது கடலில் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லும்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அங்கே ஐம்பெருங்காப்பியங்கள், இங்கே வணிக கப்பல்களை சொல்லி சொல்கிறாங்க. இதில் எப்படி வேணாலும் நம்ம கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? தமிழில் அதாவது ஐம்பெருங்காப்பியங்கள் அணிகலன்களாக பெற்றது கடலுக்கு இதற்கு ஈக்குவலாக, சரிங்களா, இதற்கு சமமான கடலுக்கு உவமையாக கூறப்படும் கருத்து என்ன அப்படின்ற மாதிரி கூட கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? ஸோ அதனால் எதையுமே தமிழில் ஒமிட் பண்ணிடக்கூடாது, எல்லாத்தையுமே படித்து வச்சுக்கணும். ஸோ 3 பாயிண்ட் பார்த்துட்டோமா? நாலாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்க பலகையில் அமர்ந்திருந்த சங்க புலவர்களால் காக்கப்பட்டது. எது காக்கப்பட்டது? தமிழ் காக்கப்பட்டது. சரிங்களா? சங்க பலகையில் அமர்ந்திருந்து புலவர்கள் தமிழை காத்தனர், அது தமிழில் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து கடலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீர் அலையை தடுத்து எதை காக்குதான்? சங்கினை வந்து அது வந்து காக்குதான், கடல் காக்குதான். ஸோ இந்த மாதிரி தமிழில் 4 பாயிண்ட் வரும், கடலுக்கு 4 பாயிண்ட்டு. இங்கே அதை தான் பாக்ஸாகவே போட்டு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? இந்த பாக்ஸை அப்படியே படித்து வச்சுக்க போகிறீங்க. ஸோ ரொம்ப முக்கியம். அடுத்து நீங்கள் இதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. பிரித்தெழுதுகளோட கேட்கலாம். சரிங்களா? மெத்த மெத்த ப்ளஸ் கூட்டல் அணிகலன்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா மெத்த அணிகலன்னு வரும். சரிங்களா? மெத்த வணிகலன்னு வரும். அதை மெத்த கூட்டல் அணி, அதாவது தா ப்ளஸ் வா எப்படி பிரியுது? ஆவா பிரியும். சரிங்களா? இதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இரட்டுற மொழிதல். ஸோ நூல்வெளி பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கடுத்து இரட்டுற மொழிதல் பார்ப்போம். நூல்வெளி ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ மொத்தமே பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட் தான், ஈஸியாக நீங்கள் வந்து படிச்சிடலாம். ஃபஸ்ட்டு என்னது? புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு எதில் இருக்குதுன்னா ஐந்தாம் பகுதி. ஐந்தாம் பகுதி என்ன பகுதின்னு சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா கழக பதிப்புன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? என்னும் நூலில் இருந்து தான் இந்த பாடல் எடுத்து தரப்பட்டுள்ளது. எந்த பாடல்னு பார்த்தீங்கன்னா இரட்டுற மொழிதல். இரட்டுற மொழிதல், இரட்டுற மொழிதல் யார் எழுதியது? 2 கவிஞர்கள் வந்திருப்பாங்க. என்னது? சந்த கவிமணி தமிழ் அழகனார். சரிங்களா? ஸோ அடுத்து இந்த பாடலை படைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அழகனார். சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழ் அழகனாரின் இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சண்முக சுந்தரம். ஸோ இதுலேயும் 2 பேர் வந்திருக்கு, சண்முகம் கூட்டல் சுந்தரம், 2 பேர் வந்திருக்கா. ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ தமிழ் அழகனாரோட இயற்பெயர் என்னது? சண்முக சுந்தரம். ஸோ ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இலக்கண புலமையும் இளம் வயதில் செயல் இயற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் 12 சிற்றிலக்கிய நூல்களை வந்து இவர் வந்து படைச்சிருக்காராம். எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைச்சிருக்காரு? 12 சிற்றிலக்கிய நூல்களை வந்து இவர் வந்து படைச்சிருக்காரு. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்க, பாக்ஸு சொன்னேன்னா, ஸோ இந்த பாக்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த லெசன் முடிஞ்சதுக்கு அடுத்தே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப முக்கியமானது. இரட்டுற மொழிதல்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இரட்டுற மொழிதல்னா என்னன்னா, ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது தான் என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா இரட்டுற மொழிதல்னு சொல்கிறாங்க. இதனை இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலேடை அணின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சிலேடை அணி, அதாவது இரட்டுற மொழிதலுக்கு இன்னொரு பேர் சிலேடை அணி. செயல்களிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் எதில் எதில் இந்த சிலேடைகள்லாம் பயன்படுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியம், இதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சிலேடைகள் எதில் பயன்படுது? செயலிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் பயன்படுது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா அந்த லெசன் முடிஞ்சதுக்கு பின்னாடியே ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? ஒரு சிலர்லாம் இதை விட்டுட்டு போயிடுவாங்க, இது இந்த இது இருக்கிறதே தெரியாது விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த கூற்றை சொல்லி இதை யார் சொன்னா, இந்த கூற்றை கொடுத்து இதை யார் பேசுனா அப்படின்ற மாதிரி கூட கேட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ என்ன கூற்றுன்னு பாருங்கள். அடடே காலையிலேயே மாலையும் வந்து விட்டதே. ஸோ இதை யார் சொல்லியிருப்பாங்க? கி.வா. ஜெகநாதன்ன்றவர் சொல்லியிருப்பார். ஸோ யார் சொல்லியிருக்காங்க? கி.வா. ஜெகநாதன். என்ன வார்த்தை? அடடே காலையிலேயே மாலையும் வந்து விட்டதே, கி.வா. ஜெகநாதன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இசை விமரிசகர் சுப்புடு என்ன சொல்லுவார்னா, அன்று கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல். ஸோ இதைத்தான் சொல்லியிருப்பார். அதுக்கடுத்து மூணாவது ஒருத்தர் சொல்லியிருப்பார். யார் சொல்லியிருப்பாங்கன்னா கி.ஆ.பெ. விஸ்வநாதன். பார்த்தீங்கன்னா இவர் பல்துகுறை வித்தகர். ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்லியிருப்பாங்கன்னா அது ஒரு கதை மாதிரி கொடுத்துருப்பாங்க, நமக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. இது எதுக்கு அதெல்லாம் சொல்லியிருப்பாங்கன்னா டபுள் மீனிங்கில் வரும். சரிங்களா? அதாவது இரட்டுற மொழிதல் அந்த இது கான்செப்டில் இது வர்றதுனால ஸோ அந்தந்த வேர்டெல்லாம் யார் யார் சொன்னாங்கன்றது ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? அதாவது நமக்கு வந்து ப்ரெஷரில் படித்தா நமக்கு வந்து மறந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து மறக்காது. சரிங்களா? ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் ஒரு லெசன் படிக்கிறீங்கன்னா அந்த லெசனை நைட்டு ரிவிஷன் பண்ணிவிட்டு தூங்குங்க. இல்லாட்டினா அடுத்த நாள் ரிவிஷன் பண்ணிவிட்டு அடுத்த சப்ஜெக்டை தொடுங்க. சரிங்களா? ஸோ இப்படி படித்தா தான், நீங்கள் அடிக்கடி ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படித்ததெல்லாம் ஞாபகம் இருக்கும். எல்லாத்துக்குமே நம்ம ஷார்ட்கட் பார்த்தாலும் நம்ம படித்ததை எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். சரிங்களா? ஸோ இதோட பிடிஎஃப் நான் மொத்தமாகவே இயல் 1ன்னு சொல்லி மொத்தமாகவே குரூப்பில் கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் இந்த பிடிஎஃப் வேணும்னா பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொல் வளம். தமிழ் சொல் வளம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் புக்கில் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது கொச கொசன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் நான் வந்து பாயிண்ட்ஸ் நீட்டாக அழகாக கொடுத்துருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், பாக்ஸ் போட்டு நீட்டாக அழகாக கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இதுக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.